السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله يحب التوابين ويحب المتطهرين. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: إن الله جميل يحب الجمال. وقال أيضا رسول الله صلى الله عليه وسلم: إن الله وتر يحب الوتر، أو كما قال صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நம் உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் நற்பாக்கியம் நிறைந்த உம்மத்தாரான நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, புனிதமான ஜமாத்துல் அவ்வலுடைய மாதத்திலே நாம் இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் சில நல்லடியார்களை விரும்புகிறான், நேசிக்கிறான். நம்ம நேசிக்கிறோம், நாம் நேசிக்கிறோம் நம்முடைய தாயாரை, தந்தையாரை, மனைவி மக்களை, உறவினர்களை, நண்பர்களை நாம் நேசிக்கிற விதம் வேறு. ஆனால் அல்லாஹ்வே ஒரு அடியாரை பிரியப்படுகிறான்னு சொன்னால், மஹப்பத் வைக்கிறான்னு சொன்னால், அந்த குணம், அந்த நற்குணங்கள், அவர்கிட்ட இருக்கிற அந்த பண்புகளை தான் அல்லாஹ் பார்க்கிறான். குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு இடங்களில் இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன், தௌபா செய்யக்கூடியவர்களை நான் நேசிக்கிறேன். அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்பு நீங்க கேட்டீங்கன்னா அந்த கேட்கக்கூடிய நபரை அல்லாஹ் விரும்புகிறான். ஒரு கணவன் மனைவி இரண்டு பேரும் அன்பை பரிமாறி கொள்ளுகிறான்னு சொன்னால் அதற்கு பேர் காதல். ஒரு தாய் தந்தை தங்களுடைய பிள்ளையிடத்தில் அன்பை பரிமாறி கொண்டிருக்கிறான் சொன்னால் அதற்கு பேர் அன்பு, பாசம்.
உறவினர்கள் தங்களுக்குள்ளே நேசிக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு பேர் பரிவு. நண்பர்கள் தங்களுக்குள்ளே நேசிக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு பேர் நட்பு. அல்லாஹ் ஒரு அடியாரை நேசிக்கிறான் என்று சொன்னால் அதற்கு பேர் விலாயத், அதற்கு பேர் தான் இறை நேசம், வலிமார்கள் என்று நாம் சொல்லுகிறோம். அப்போ ஒரு அடியானை அல்லாஹ் மஹப்பத், அன்பு பாசம் வைக்கிறான்னு சொன்னா அவன்கிட்ட இருக்கிற உயர்ந்த அந்த நற்பண்புகள், நற்குணங்கள் ரொம்ப முக்கியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சுன்னத்தை பற்றி நாம் பேசுகிறோம். இதை பின்பற்ற வேண்டும், இதை செய்ய வேண்டும். 63 ஆண்டுகாலம் ஸல்லல்லாஹு வாழ்ந்தாங்க. அவங்கள்ட்ட இருந்த மிகப்பெரிய சுன்னத் என்ன தெரியுமா? நல்ல குணம் இருந்தது, நற்குணங்கள் இருந்துச்சு. அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்கிறான், இன்னக்கலாலா குலுக்கின் அலீம், நிச்சயமாக அழகிய நற்குணத்தின் மீது நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னு அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்கிறான். எவ்வளவு பெரிய யூதர்கள், எவ்வளவு பெரிய முனாஃபிகீன்கள், காஃபீர்கள் அத்தனை பேரும் சபையில இருப்பாங்க. பாவம் செய்யப்பட்டவர்கள், அப்பாவிகள், கொடியவர்கள்லாம் இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மென்மையா நடப்பாங்க, ரொம்ப நளினமா மென்மையா நடப்பாங்க. அவருடைய உயர்ந்த குணம் மிகப்பெரிய ஒரு சிஃபத், சிஃபத்தன் குலுக்கன், அந்த நற்குணங்கள் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா அல்லாஹ் நம்மையும் நேசிப்பான், அந்த பாக்கியத்தை தருவானாங்க. இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன், குர்ஆன்ல வரி நெடுகில அல்லாஹ் சொல்றான், தௌபா செய்பவர்களை நான் நேசிக்கிறேன். இன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்ததஹிரீன், சுத்தமாக இருப்பவர்களை. எல்லாமே பர்ஃபெக்டா இருக்காரு, துணியை நீட்டா போடுறாரு, குளிச்சு சுத்தபத்தமா இருக்காரு, எப்பயுமே ஒழுவோட இருக்கிறாரு, இந்த மாதிரி நபர்களை அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறான். வ யுஹிப்புல் முக்ஸிதீன், நீதமா இருக்கிறாங்க குடும்பத்துல, சமூகத்துல, அல்லது கோர்ட்ல ஜட்ஜு யாரா இருந்தாலும் சரி, எந்த நபராக இருந்தாலும் சரி, எல்லா தரப்புலையும் நீதமா இருக்கிறார் என்று சொன்னால் அவரை அல்லாஹ் நேசிக்கிறான். வ யுஹிப்புல் முத்தவக்கீலீன், எவ்வளவு பெரிய பிரச்சனை வரட்டும், எவ்வளவு பெரிய இன்னல்கள் துன்பங்கள் வரட்டும், அல்லாஹ் என்னை படைச்சா அவன் மேல உறுதியா நான் நம்பிக்கை வச்சிருக்கிறேன்னு சொன்னா அந்த நம்பிக்கை வைக்கக்கூடிய நபர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். வ யுஹிப்புல் முஹ்சினீன், பிறருக்கு உபகாரம் செய்கிறார், பிறருக்கு உபதேசம் செய்கிறார், பிறரை நல்வழிப்படுத்துகிறார், அந்த நபரை அல்லாஹ் பிரியப்படுகிறான். எனவே இப்படி பட்டியல் நீண்டிக்கொண்டே போகிறது. எனவே நம்ம நேசிக்கிற நம்முடைய அன்பு பாசம், நம்முடைய மஹப்பத்து வேறு. அல்லாஹுவே ஒரு அடியாரை நேசிக்கிறான்னு சொன்னா அவனுடைய மஹப்பத்து உயர்ந்ததாக இருக்கிறது. ஒரு சின்ன சின்ன நல்ல அமல், ஒரு சின்ன சின்ன நல்ல விஷயம் உயர்ந்த சொர்க்கத்தை கொண்டு போய் சேர்த்துவிடும்.
உயர்ந்த சின்ன ரோட்ல ஒரு கல்லை தூக்கி ஓரமா போடுறாரு, இது அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிக்கும். இல்லாதப்பட்டவருக்கு உதவி செய்யறாரு, அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம ஒருத்தர் இருக்காரு, சாப்பாடு வாங்கி கொடுக்கிறாரு, அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரெஸ் இல்லாம ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கிறாரு, அவரை அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறான். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுபவர்களை அல்லாஹ் கூர்ந்து கண்காணிக்கிறான், அவர்களை நான் நேசிக்கிறேன், விரும்புகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அப்பேற்பட்ட நற்பாக்கியமாக நம்ம ஆக வேண்டும். தண்ணி ஒழு செய்கிறோம். இதுக்கு முன்னாடி தொழுகையினுடைய சட்ட திட்டங்கள், ஒழுவினுடைய சட்ட திட்டங்கள், ஜும்மா தொழுகையினுடைய சிறப்பு, இப்படி வரிசையா நம்ம பார்த்தோம். அந்த ஒழு செய்யறவுடைய தண்ணி இன்னைக்கு பல்லு விளக்கிறதுக்கு எவ்வளவு தண்ணி வேஸ்ட் ஆகுது. அவர் பாட்டு அந்த வாஷ் பேசன்ல தண்ணியை திறந்து விட்டு அவர் பாட்டு பல்லு விளக்கிட்டு இருப்பார். ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க. புள்ளி விவரம், ஒரு வருஷத்துக்கு 5000 லிட்டர் வேஸ்ட் ஆகுது பல்லு விளக்குறது. குளிக்கிறதுக்கு இன்னைக்கு ஷவர் பாத்ரூம் இருக்கு. ஷவர் முன்னெல்லாம் என்னது ஜக்குல அல்லது பக்கெட்ல ஓரளவுக்கு அந்த தண்ணியை மட்டும் குளிச்சுட்டு முடிச்சுப்பாங்க, சிம்பிளா தண்ணியை வீண் விரயம் செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு ஷவர் பாத்ரூம்ல அவர் பாட்டு தண்ணியை திறந்து விட்டு நின்றுவார், அது பாட்டு தண்ணி போய்கிட்டே இருக்கும். குளிக்கிறதுக்கு மட்டுமே ஒரு வருஷத்துக்கு 25,000 லிட்டர் வேஸ்டாக ஆகுதுன்னு சொல்லி புள்ளி விவரங்கள் சொல்றாங்க. அப்ப எவ்வளவு தண்ணி, ஒரு பைப்புல சாதாரணமா சொட்டு சொட்டா தண்ணி போகுது. அந்த தண்ணியை நம்ம கீழே விழ விடாம மூடி வைக்கிறோம் என்று சொன்னால் அது இன்னொருத்தருக்கு ஒழு செய்யறதுக்கு பயன்படும். இந்த செயலை செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். இப்ப சின்ன விஷயம்தான், இந்த தண்ணியை நம்ம வீண் விரயமாக, இன்னல்லா லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், நீங்க உண்ணுங்க பருகுங்க, ஆனா வீண் விரயம் மட்டும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லப்படுது. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு முத்து, முத்துனா ஒரு கை ஃபுல்லா, இந்த மாதிரி ரெண்டு முத்து, முத்தைனி ஹதீஸ்ல இருக்கு, ரெண்டு முத்து கை ஃபுல்லா தண்ணி எடுத்து முழுமையா ஒழு செய்து முடித்து விடுவார்கள். இன்னைக்கு நம்ம கொடை கணக்குல தண்ணியை செலவு பண்றோம், நல்லா காப்பாற்றணும். குளிக்கிறதுக்கு சான்னு சொல்றாங்க, சா அதான் 2.5 லிட்டர் தண்ணி, 1 லிட்டர் பாட்டில் தண்ணி மாதிரி 2.5 லிட்டர் தண்ணியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளித்து முழுமையா குளித்து முடித்து விடுவார்கள். அந்த அளவுக்கு பேணுதல், அந்த அளவுக்கு தக்குவா. ஒரு சின்ன விஷயம், அந்த தண்ணி அல்லாஹ் கொடுத்தது மிகப்பெரிய ஒரு நியாமத். இன்னைக்கும் பலஸ்தீன்ல பிள்ளைங்க தண்ணி குடிக்கிறதுக்கு தட்டு ஏந்துறத, செம்புகள் ஏந்துறத நம்ம பார்க்கிறோம். ஒரு சொட்டு தண்ணி அங்க இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அதே தண்ணியை நம்ம வீண் விரயம் செய்யணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாம் சரி செய்தால் அந்த நபர்களை அல்லாஹ் நேசிப்பான், சொர்க்கத்தை தருவான் என்பதாக அல்லாஹ்வே திருமறையில சொல்லி காட்டுறான். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 60 வயசு அவங்களுக்கு ஆகுது, ஆட்சியை பிடிக்கிறாங்க.
ஆட்சியை பிடிக்கிற பொழுது அவங்களுடைய முடியெல்லாம் வெட்டி மீசையெல்லாம் கத்தரிச்சு தாடியெல்லாம் அழகுபடுத்துறாங்க. கூட இருந்த பக்கத்துல இருந்த ஒரு நபர் கேட்கிறாரு, எதுக்கு இப்படி டிப்டாப்பா பயங்கரமா அந்த தாடியெல்லாம் ஒதுக்கி மீசையெல்லாம் கட் பண்ணி இப்படி ரெடி ஆயிட்டு இருக்கீங்க? அப்ப சொன்னாங்க, அண்ணெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு ஹதீஸ் இருக்கு, இன்னல்லாஹ ஜமீலுன், அல்லாஹு அழகானவன், யுஹிப்புல் ஜமால, அவன் அழகை நேசிக்கிறான். ஒருவர் சுத்தபத்தமா இருக்காரு, தாடிய ஒதுக்குறாரு, மீசையை கத்தரிக்கிறாரு, பார்க்க அழகா நீட்டா இருக்காரு, அவர் அல்லாஹ் பிடிக்கும். அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க ஆட்சிக்கு வருகிற பொழுது அதை சரி செஞ்சுட்டு போனாங்க. அதே போல தங்களுடைய மனைவியை நேசிக்கிற விஷயத்துல எப்படி நம்ம அந்த வயது கடந்தும் அந்த பெரிய மஹப்பத்தை அப்படியே இருக்க வேண்டும். திருமணம் ஆகிற போது எப்படி மஹப்பத்தை அன்பு பாசம் இருக்கிறார்களோ, அந்த வயது கடந்து ஒரு 60-70 தாண்டுகிற பொழுது அதே அன்பு பாசத்தோடு ஒருத்தர் இருக்கிறார்னு சொன்னார், கணவனோ மனைவியோ, முகம் சுருக்கம் விழுந்து விடும். அப்பொழுதும் அதே அன்பு பாசம், அதே மஹப்பத், அதே பணிவிடை, அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதாக அபூபக்கர் சித்திக் நாயகம் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். சின்ன சின்ன அமல், சின்ன சின்ன விஷயம், அதை அல்லாஹ் நேசிக்கிறான், அவரை உயர்ந்த தரஜாவாக அவர்களை மாற்றி விடுகிறான். எனவே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சரி செய்யணும். நல்ல மஹப்பத்தை, அன்பு பாசங்களை அல்லாஹ் நேசிக்கின்ற அடியார்களாக நாம் உருவாக வேண்டும் என்பதை அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. 63 ஆண்டு காலங்களில் நாயகம் ஜெயித்தது என்னன்னா, அவங்க வெற்றி பெற்றது என்னன்னா, அவங்களுடைய குணத்தால வெற்றி பெற்றாங்க. எத்தனையோ சபையில உட்காரும் எத்தனையோ நபர்கள் கரடு முரடானா இருப்பாங்க, எத்தனையோ நபர்கள் ஏருக்கு மாறானா பேசுவாங்க, சண்டை இழுக்கிற மாதிரி பேசுவாங்க. சில சஹாபாக்கள் அவரை நான் போற்றுவான்னு கேட்பாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்னல்லாஹ ரிஃபுகுன், அல்லாஹ் மென்மையானவன், யுஹிப்பு ரிஃபுக, அவன் மென்மையை நேசிக்கிறான், கொஞ்சம் பொறுமையா இருங்கம்பாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்பேற்பட்ட மாமனிதர், எப்படி சஹாபாக்களை வார்த்தெடுத்தாங்க. கடுமையா இருப்பாங்க, தடால் புடால் பேசுவாங்க, அவங்கள்ட்ட ஒழுக்கத்தை போதிக்கிறாங்க, நற்குணங்களை போதிக்கிறாங்க. எனவே அவருக்கு பெயர் நற்குணத்தின் தாயகம். எங்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டதை நற்குணங்களை பூர்த்தி ஆக்குவதற்காக ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். அதே போல இன்னல்லாஹ யுஹிப்புல் வித்ர, அல்லாஹ் வந்து ஒருவன், இன்னல்லாஹ வித்ருன் யுஹிப்புல் வித்ர, அவன் ஒருமையை நேசிக்கிறான். இப்ப பேரிச்சம்பழம் நம்ம சாப்பிட்றோம், அல்லது பிஸ்கெட்டு சாப்பிட்றோம், ஏதோ ஒன்று சாப்பிட்றோம்னு வைங்க, ஒற்றைப்படையா சாப்பிடணும். ஒற்றைப்படையா சாப்பிடுவதை அல்லாஹ் நேசிக்கிறான், அந்த நபர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். இந்த மாதிரி ஏராளமான ஹதீசுகள், ஏராளமான ஆயத்துக்கள் இருக்கு. அந்த அடிப்படையில் நம்ம செயல்படணும். ஒருத்தர் ஒரு யூதன், உலகத்திலே மிகப்பெரிய எதிரி யாருன்னா யூதன் தான். குர்ஆனிலே பல்வேறு இடங்கள்ல அல்லாஹ் வந்து அவன் துரோகி என்பதாக சொல்லி காட்டுவான். ஒரு தடவை நம்ம யாருக்கா சலாம் சொல்லணும்னா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு சொல்வோம். அந்த யூதன் அவன் சொல்றான் அஸ்ஸாமு அலைக்கும், ஒரு லாம் மட்டும் மிஸ், ஒரே ஒரு எழுத்து மட்டும் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அர்த்தமே மாறிடும். அஸ்ஸலாமு அலைக்கும்னா உங்கள் மீது அமைதி சாந்தி உண்டாகட்டும் என்பதாக அர்த்தம். அஸ்ஸாமு அலைக்கும்னா உங்கள் மீது கேடு மௌத்து உண்டாகட்டும் அர்த்தம். அப்ப இந்த விஷயத்தை வந்து அந்த யூதன் நாயகத்தை பார்த்து அஸ்ஸாமு அலைக்கும் என்பதாக சொன்னான். கூட இருந்த அவங்க மனைவி ஆயிஷாமா கடும் கோபம் விட்டாங்க. என்னுடைய கணவரை பார்த்து இப்படி சொல்லுகிறாயா, வ அலைக்கும் சாமு வ லஅனத்து அப்படியே திட்டுறாங்க. உன் மேல சாபம் உண்டாகட்டும், நீ நாசமா போவ, நீ இப்படி உருப்படாம போ அப்படின்னு வார்த்தைகளை போடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல இருக்கிறாங்க. அந்த மாதிரி யாராவது பேசுனாங்கன்னா நீங்க கோபப்பட தேவையில்ல. வ அலைக்கும், உன் மீது அதெல்லாம் உண்டாகட்டும் அப்படி ஷார்ட்டா முடி, கோபப்படாத, மென்மையை கையாளு. ரிஃபுக் என்கிற இன்னல்லாஹ ரிஃபுகுன், அவன் மென்மையானவன், யுஹிப்பு ரிஃபுக, மென்மையை நளினமாக இருப்பதை அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதாக அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மாவுக்கு சொல்லி தருவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன நற்குணங்கள், அதை நாம் செய்கிற பொழுது அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான், சொர்க்கத்தையும் தருகிறான் என்பதாக நம்ம பார்க்கிறோம். இந்த குணங்கள்லாம் நம்மகிட்ட வரணும். ஏன்னா நாயகம் ஜெயித்ததே அந்த நற்குணத்தை வைத்துதான். கடுமையான சில பேர்லாம் வருவாங்க, தடா புடான்னு இருப்பாங்க. நாயகம் சொல்லாங்க பொறுமையா அமைதியா இருப்பாங்க. அதற்கு பின்னாடி அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைப்பாங்க. அதே தான் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அந்த 6-7 நபர்கள், யுஹிப்பு தவ்வாபின், தௌபா செய்யக்கூடியவர்களை நான் நேசிக்கிறேன். வ யுஹிப்புல் முத்தஹீரின், சுத்தமா இருக்கக்கூடியவர்களை நான் நேசிக்கிறேன். வ யுஹிப்புல் முக்ஸிதீன், நீதவான்களை நான் நேசிக்கிறேன். வ யுஹிப்புல் முஹ்சினீன், உபகாரம் செய்வதை நான் நேசிக்கிறேன். வ யுஹிப்புல் முத்தகீன், அல்லாஹ்வை எந்நேரம் அஞ்சி வாழக்கூடிய நான் நேசிக்கிறேன். வ யுஹிப்புல் முத்தவக்கீலீன், நம்பிக்கையாளரை நான் நேசிக்கிறேன் என்பதாக நம்ம தாய் தந்தையை பிரியப்படுறோம், பிள்ளைங்களை பிரியப்படுறோம், மனைவி மக்களை உறவினர்களை பிரியப்படுறோம். இதெல்லாம் தனி மஹப்பத்து. இதை தாண்டி ஒரு அடியாரின் மீது அல்லாஹ் வைக்கக்கூடிய நேசம் என்பது, அல்லாஹ் ஒரு அடியார் மீது கவனம் செலுத்தி இந்தந்த விஷயங்கள்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா உங்க மீது என்னுடைய காதல், என்னுடைய அன்பு பாசம் இருக்கும், இதன் மூலமாக நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியும் என்பதை அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் நமக்கு அழகாக சொல்லி காட்டுவான். எனவே நாம் நம்மை பண்படுத்த வேண்டும். நாகரிகங்களை, சின்ன சின்ன விஷயங்களை, இது என்ன எங்க வீட்டுலதான் தண்ணி இருக்கு, மோட்ரு இருக்கு, அது போனா வேஸ்டா போனா என்ன, யார் என்ன கேட்க முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. புள்ளி விவரத்தோடு சொல்றான். ஒரு வருஷத்துக்கு இத்தனை லிட்டர் பல்லு விளக்கிறதுக்கு மட்டும் வேஸ்டா போகுது, குளிக்கிறதுக்கு வேஸ்டா போகுது. ஆனா அண்ணாலம் பெருமானா சொல்லுவாங்க 2.5 லிட்டர்ல குளிச்சே முடிச்சாங்க.
2.5 லிட்டர்ல குளிச்சு முடிச்சாங்க, ஒரு ஜக்குல ஒழு செஞ்சு முடிச்சாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட தேவையான அளவு உறுப்புகள் நல்லா நனைகிற மாதிரி முட்டுக்கை, இந்த காலில் குதிங்காலெல்லாம் தண்ணி படாது, இந்த காது ஓரமா இருக்கிற சோனை போய் தண்ணி படாது. எனவே அந்த இடத்துல தண்ணியை தேவையான அளவு எடுத்து நம்ம தெளிவா தேய்ச்சி கழுவணும், போதி கழுவணும் என்பதை நம்ம ஃபிக்ஹ் கிதாப்ல பார்க்கிறோம். எனவே வீண் விரயம் என்பது இங்கே ஆகமாக்கப்பட்டதல்ல. வீண் விரயம் செய்பவர்களையும் அல்லாஹ் நேசிப்பது கிடையாது. எனவே நற்பாக்கியவான்களாக, நற்பண்புகள், நல்ல குணம் படைத்தவர்களாக, அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்தாங்களோ அதே போன்று அல்லாஹ் யாரையெல்லாம் நேசிக்கிறேன் என்று குர்ஆன்ல சொல்றானோ அந்த பட்டியல்ல நம்ம வரத்துக்கு முயற்சி பண்ணணும். தௌபா செய்யக்கூடிய எத்தனையோ பாவங்கள், சிறிய பெரிய பாவங்கள் நம்மள்ட்ட இருக்கும், செய்கிறோம். எனவே அல்லாஹ்ட்ட மனம் முருகி அழுது துவா செய்கிற பொழுது அல்லாஹ் அந்த அடியாரை நேசிக்கிறான். சுத்தமா இருக்கிறோம், எப்பயுமே ஒழுவோடு தக்குவாவோடு இறையச்சத்தோடு இருக்கிறோம். எல்லா இடத்துலயும் அல்லாஹ் பார்க்கிறான், அவர் பார்க்கிறார் இவர் பார்க்கிறார் இல்ல, அல்லாஹ் பார்க்கிறான் என்கிற அந்த பயம் இருந்தால் அவரை அல்லாஹ் நேசிக்கிறான். எவ்வளவு பெரிய சோதனைகள், கஷ்டங்கள், இன்னல்கள் எல்லாம் வரும். அப்பொழுது அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அவன் மீது முழு நம்பிக்கை வைக்கிறேன், அவன் நிறைவேற்றி தருவான் என்கிற அந்த உயர்ந்த பண்பு இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் அவரை நேசிக்கிறான். இந்த மாதிரி நிறைய செய்திகள், சின்ன சின்ன விஷயம்தான், அதை நம்ம சரி செய்தோம் என்று சொன்னால் உயர்ந்த கூலியான சொர்க்கமும் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய மஹப்பத்தும் கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பேற்பட்ட நற்பாக்கியவான்களாக, நல்ல அடியார்களாக, அவன் விரும்பும் விலாயத்து பெறக்கூடிய நல்ல சாலிகான நல்லடியார்கள் நம்மை ஆக்குவானாக. மேற்கூறப்பட்ட சொன்ன விஷயங்களை அல்லாஹ் எதையெல்லாம் நேசிக்கிறேன் என்று சொன்னானோ அந்த நற்குணங்கள்லாம் நம்மிடம் வருவதற்கும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து பெற்று நாம் அதே போன்று செயல்படுவதற்கு நல்ல வாய்ப்பினை தருவானாக. ஆமீன். வாஹிருதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, வருகிற ஞாயிற்றுக்கிழமை அரக்கோணம் ஜாமியா மஸ்ஜிதில் நவம்பர் 16 2 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் போதை விழிப்புணர்வு மாநாடு சொல்லி மிகப்பெரிய ஜமாத்துல் உலமா சபை, அரக்கோணம் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தலை சிறந்த மார்க்க அறிஞர்கள் எல்லாம் உரையாற்ற இருக்கிறார்கள். எனவே இதில் கலந்து கொண்டு இறை அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல ஜமாத்துல் உலமா அறிக்கையில SIR form சம்பந்தமாக நிறைய வழிகாட்டுதல் தராங்க. எனவே அதிலே கொஞ்சம் கவனம் செலுத்தி, இது ஓட்டு உரிமை மட்டுமல்ல, இதுல குடி உரிமை இருக்கு. நம்ம இந்த நாட்டுல வாழணுமா வாழக்கூடாது அவன் முடிவு செய்யறான். எனவே நாம் அதை தெளிவாக தப்பு இல்லாம சிறந்த முறையில் அதை ஃபில்லப் பண்ணி கொடுத்து நம்மளும் அந்த வாக்காளர் லிஸ்ட்ல நம்ம வரணும் என்பதை நீங்க அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதரசா நல்ல முறையில் நடந்துட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகளை தவறாமல் மதரசாவுக்கு அனுப்பி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெரியவர்களுக்கும் இருக்கிறது, வாலிபர்களுக்கும் இருக்கிறது, தனித்தனி கோர்ஸ் இருக்கு, தனித்தனி நேரம் இருக்கு. எனவே கூச்சப்படாம வெட்கப்படாம குர்ஆனை எப்படியாவது நான் கற்றுக்கொள்ளணும். 85 வயசாகுது, 75 வயசாகுது, இன்னைக்கும் ஹாஃபில் ஆவறதை நம்ம பார்க்கிறோம்.
வயசானவங்களா இருக்கிறாங்க, அவருக்கு ஒரு 10 சூறா தான் தெரியும். அவர் என்ன பண்றாரு, நான் எப்படியாவது குர்ஆனை தஜ்வீதோட முறைப்படி ஓதி குர்ஆனை முடிச்ச 85 வயசு ஆஃபில்கள் எத்தனை பேர் இருக்காங்க. எனவே குர்ஆன் ஓதவா நம்ம தெரியும் நியத்து வச்சு இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் கபூல் செய்வானா. அஸ்ஸலாமு அலைக்கும்.